அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழக முஸ்லிம் சமுதாயத்தில் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களுக்கு மிகச்சரியான இலக்கு நிர்ணயித்து வழிகாட்டக்கூடிய ட்ரெயினர்ஸ் உடைய தேவை ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. ரொம்ப இந்த அந்த ஆற்றல் படுத்தக்கூடிய துறை இந்த துறை, அதாவது எம்பவர்மெண்ட் பண்ணக்கூடிய துறை இருக்கு பாருங்க, அதுல ரொம்ப குறைவான பயிற்சியாளர்கள் தான் இருக்கிறோம். அப்ப ஒரு ஒரு மஹல்லாக்கும் ஒரு பயிற்சியாளர் உருவாகி வரும்போது அல்லது அந்த பயிற்சியாளர் அங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த மாணவர்கள் தடுமாற மாட்டாங்க. அவங்களுக்கு இலக்கு நிர்ணயிச்சு கொடுக்கணும். இந்த திசையில இந்த இலக்கை நோக்கி நீ பயணிக்கணும், பயணிச்சா உன் வாழ்க்கையில என்ன மாற்றம் ஏற்படும், உன் குடும்பத்துல என்ன மாற்றம் ஏற்படும், இந்த சமூகத்துல என்ன மாற்றம் வரும், இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகமா உருவாகி இருக்கும், இந்த நாட்டுக்கு அதனால எவ்வளவு பெரிய பலன்கள் ஏற்படும், இந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ட்ரெயினர் வேணுமா இல்லையா? ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா அடுத்த தலைமுறை எப்படி உருவாகி வரும்? மிகச்சரியான ஆசிரியர்கள், அதுவும் அந்த உயர்வான இலக்கு இருக்கு பாருங்க, உயர்ந்த இலக்கை மனதில் அப்படியே கனலாக வைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தேவை. இதுக்காக ஒரு three days workshop, online workshop ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். டிசம்பர் பனிரெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த மூன்று நாட்களும் மாலை ஆறு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் ஆன்லைன் கிளாஸாக நடக்க இருக்குது. இதில் ஆசிரியர்களாக யாரெல்லாம் இருக்கிறீர்களோ, சரியா, ஆசிரியர் அதாவது அந்த கற்பிக்கணும், அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து வழிகாட்டணுங்கிற அந்த சிந்தனை இருக்கு பாருங்க, அது அருள் நிறைந்த சிந்தனை. அப்ப அந்த சிந்தனை உடையவர்கள், குறிப்பாக ஃபீல்டில் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், இந்த இரண்டு கல்வியையும் கற்ற ஆலிம் பட்டதாரிகள் இருக்கிறாங்க, ஆலிம் பட்டதாரிகள், ஆலிமா பட்டதாரிகள், இவங்களுக்கான ஒர்க் ஷாப் தான் இந்த த்ரீ டேஸ் ஒர்க் ஷாப். அப்ப இது நீங்க இது அட்டன் பண்ணும்போது எந்த மாணவர்களை, முஸ்லிம் மாணவர்களை, அவர்களுக்கான இலக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா அவங்களுக்கு வழிகாட்ட முடியும். அதே மாதிரி மாணவிகளுக்கான இலக்கு என்ன அப்படிங்கறத நீங்க தெளிவா வழிகாட்ட முடியும். அவர்களுடைய பொருளாதார நிலைக்கு தகுந்த மாதிரி வழிகாட்ட முடியும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காசு இல்லை, பொருளாதார சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக படிப்பை நிறுத்துறது ஜாஸ்தியா நடக்குது பாருங்க. அது ஒரு சமூகத்துக்கான பேரிடர், அது டிசாஸ்டர். அது அந்த பள்ளி கல்லூரியை இடையில் நிறுத்தம், இடைநிறுத்தம், டிராப் அவுட்ஸ் இருக்கு பாருங்க, அது பேரிடரா கருதப்படணும். அதனால அது சமூகத்தை வந்துட்டு ஒரு நாளும் வளர்ச்சி அடைய வைக்காது. அப்ப அதையெல்லாம் தடுத்து நிறுத்துறதா இருந்தா அந்த மஹல்லால ஒரு ஒரு பள்ளியிலையும் இந்த மாதிரி வழிகாட்டக்கூடிய மக்கள் அந்த மஹல்லால இரு இருந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப அந்த அந்த அடுத்த தலைமுறையை வ வளர்த்து எடுக்கிறதுல, ஆற்றல் படுத்துறதுல மகத்தான ஒரு ரோல் பிளே பண்ணும். அதனால ஆர்வமுடைய பெருமக்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக்குங்க. நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம், வரக்கூடிய செய்திகளை ஃபார்வர்ட் பண்றதோட நம்முடைய வேலை முடிஞ்சிருச்சு, எதையாவது உதவி செய்யறதோட நம்முடைய வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இருந்தோம் அப்படின்னா மாற்றம் வராது. புலம்பல்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். மாற்றம் எப்ப வரும்? களத்துல இறங்கி பணியாற்றணும். படின்னு சொன்னா மாற்றம் வராது. இங்க வா, நான் உன்னை உருவாக்குறேன் அப்படின்னு சொன்ன உன்னுடைய ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி, உன்கிட்ட இருக்கக்கூடிய திறனுக்கு தகுந்த மாதிரி உயர்வா உன்னை நான் உருவாக்குறேன் இப்படி ஒரு டீம் இருந்தால் மட்டும்தான் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். அஞ்சே வருஷத்துல இன்ஷா அல்லாஹ் அஞ்சே வருஷத்துல மாற்றத்தை உங்க கண்ணு முன்னாலேயே பாத்திர முடியும். அதனால இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த மூன்று நாள் ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க அட்டன் பண்ணுங்க. முன்பதிவு கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ல வாட்ஸ்அப்ல நீங்க முன்பதிவு செஞ்சு இதை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். அதன் பிறகு நீங்க என்ன செய்யணும், எப்படி பயிற்றுவிக்கணும், தொடர்ச்சியான உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல்கள் வழிகாட்டுதல் வந்துகிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒருங்கிணைஞ்சு பணியாற்ற பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மகத்தான மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்திட முடியும். கல்வி ஒன்றால மட்டும்தான் எல்லா நிலையும் மாற்றி அமைக்க முடியும். வேற எதை கொண்டு மாற்றி அமைக்க முடியாது. மிகச்சரியான இலக்குடைய உயர்கல்வி ஆராய்ச்சி உற்பத்தி தொழில் சமூகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமூகமாக முஸ்லிம் சமூகம் இன்ஷா அல்லாஹ் உருவாகி வந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.